இயற்கையின் வளங்களையும் அதன் உள்ளார்ந்த ரகசியங்கள் குறித்தும் ஆராய்ந்து அதன் தெளிவுகளை உலகிற்கு உணர்த்துவதே இன்றைய விஞ்ஞான உலகின் முக்கிய குறிக்கோள். ஆனால் விஞ்ஞானத்தால் எந்த அளவிற்கு மேல் செல்ல இயலாதோ அங்கு உதவிக்கரம் நீட்ட காத்திருப்பதே மெய்ஞானம். நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற அன்பும் கருணையும் கொண்ட இறைவன் மெய்ஞானத்தில் ஊறித் திளைத்த அற்புத குருமார்களையும் ஆன்மீகவாதிகளையும் இப்பூவுலகில் அவதரிக்கச் செய்திருக்கிறார். அத்தகைய ஆன்மீக விஞ்ஞானிதான் சயின்ஸ் ஆஃப் பிரெத் எனப்படும் நம் மூச்சின் அறிவியல் ரீதியான ரகசியங்களை உலகிற்கு உணர்த்தியுள்ள பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் நாள் நம் தமிழ்த் திருநாட்டில் கும்பகோணத்திற்கு அருகே பாபநாசம் எனும் புனித தலத்தில் அவதரித்த பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் ஆர்ட் ஆஃப் லிவிங் ஃபவுண்டேஷன் மற்றும் வியக்தி விகாஸ் கேந்திரா என்ற அமைப்புகள் மூலம் இன்று உலகின் நூற்று நாற்பத்தி மூன்று நாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களின் நோயற்ற வாழ்விற்கும் நீட்டிக்கப்பட்ட ஆயுளுக்கும் வழிவகுத்துள்ளார். மூச்சில் இந்து மூச்சு, கிறிஸ்தவ மூச்சு, முஸ்லிம் மூச்சு என்று இருக்கிறதா என்ன என்று பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் அடிக்கடி கூறுவார். அவரது அண்மை, இயேசுவின் கருணை, புத்தரின் மௌனம், ஸ்ரீ கிருஷ்ணனின் ஆனந்தம் இவை அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற உணர்வை அளிப்பதாக பார்த்து பரவசமடைந்தவர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக சுதர்சன் கிரியா அடங்கியதும் மனித உடல், மனம், புத்தியை முழுதும் சுத்திகரிக்கக்கூடியதுமான பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களின் மூச்சுப் பயிற்சியை வாழும் கலை பயிற்சி என்று சொல்வதே மிகவும் பொருத்தமானது. ஏனென்றால் புதுடெல்லி அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகம் மற்றும் நிம்ஹான்ஸ் எனப்படும் தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் கழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகளில் பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களின் வாழும் கலை பயிற்சியின் மூலம் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய்கள், வயிற்றுப்புண், ஆஸ்துமா, சிறுநீரக நோய்கள் மற்றும் உளவியல் கோளாறுகள் உள்ளிட்ட பல நோய்களை முற்றிலும் குணப்படுத்துவதுடன் புற்றுநோய் மற்றும் எய்ட்ஸினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளிடம் வியத்தகு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எய்ட்ஸ் மற்றும் புற்றுநோய் பற்றிய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
நான் நிறையா பேஷண்ட்ஸ்க்கு இந்த பயிற்சியை ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் எந்த பேஷண்ட்டுமே டாக்டர் என் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, என் பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லலை. எல்லாரும் இன்ஃபேக்ட் தே அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் இந்த பயிற்சியை செய்ய வைக்கிறாங்க.
எங்கள் ஆம்பூரில் பார்த்தீங்கன்னா லெதர் ஃபேக்ட்ரிஸ் நிறைய இருக்கிறதுனால பொல்யூஷன் ப்ராப்ளம். அது ஸோ வீசிங், அஸ்தலின் இன்ஹேலர் யூஸ் பண்ணாமல் என்னால் இருக்கவே முடியாது. நேசல் ட்ராப்ஸ் டெய்லி போட்டுட்டு நைட்டில் இல்லைன்னா தூங்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. இப்போ கோவம் எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. வீசிங் ஈவன் இன்னும் ஒரு சிங்கிள் டேப்லெட் இந்த கோர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நான் இன்னும் எடுக்கலைன்னு தான் சொல்லணும். இந்த த்ரீ இயர்ஸாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எங்கள் ஃபேமிலியோட.
முதல்லலாம் ஒரு மாதிரி டல்லாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் ஏதாவது ஒரு வேலை செய்யணும், கான்ட்ராக்டர் டெண்டர் போகிறோம்னா ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பேன். இப்போல்லாம் அது இல்லை. ஒர்க் கிடைக்குது கிடைக்கலன்றது செகண்டரி. ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா போகும்போதே தெளிவாயிடுறேன். அது because of this, இந்த பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நல்லா தெரியுது.
நாங்கள் வந்து எங்களதில் டோட்டலாக around seven hundred people are staying inside our factory. அந்த இன்சைட் தங்கி இருக்கிறவங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் எங்களை சேர்ந்தது. நாங்கள் முந்தி சராசரியாக மாதத்துக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வந்து நாங்கள் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக பண்ணிகிட்டு இருந்தோம். நவ் இப்போ ரெகுலராக அவங்களும் ஆர்ட் ஆஃப் லிவிங் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸ்பென்ஸ் வந்து it ranges around five to seven thousand rupees தான் இப்போ மேக்ஸிமம் வருது. ஸோ that means எஃபெக்டிவாக fifty percent of the medical expenses for the entire crowd வந்து எங்களுக்கு குறைஞ்சிருக்குது.
கோபம் குறைஞ்சிருக்குது. எந்த நோயும் இல்லாமல் இது எல்லாமே ஆரோக்கியமாக ஆர்வமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆனால் இந்த பேசிக் கோர்ஸில் சில விஷயங்கள் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு உரைச்சிது, ஆஹா இவ்வளோ நாளும் சுயநலமாக மட்டும் இல்லாமல் நான் தப்பு பண்ணியிருப்பேன், ஆனால் அந்த தப்பை தூக்கி மனைவி மேலேயும் குடும்பத்து மேலேயும் போட்டுருவேன்.
சாஃப்டாக சொன்னாலும் கேட்க மாட்டார், அவ்வளோ கோவப்படுவார். அவர் பண்ணியிருப்பார், ஆனால் அதே தப்ப நான் தான் பழி கேட்கணும். இப்போ இப்போல்லாம் ரிலாக்ஸாக இருக்கிறேன். அவர் வரான்னு அங்கே வரான்னு அப்படி பயப்படுவேன். இப்போ அந்த பயம் இல்லை, தன் பயம் போயிடுச்சு.
சுதர்ஷன் கிரியாங்கிற ஒரு முக்கியமான ஒரு மூச்சு பயிற்சி அதை கற்று தந்தபோது தான் எனக்குள்ள இருந்த மன அழுத்தங்கள், அந்த சோகம், அந்த வருத்தம், அந்த கோபம்னு கூட சொல்லலாம், எல்லாமே வெளியே வந்துச்சு.
டாக்டர்கிட்ட போகும்போது சொல்லுவேன், பிபி இருக்கா டாக்டர், பார்க்கலாம் செக்கப் பண்ணுவோம் அப்படிம்பாரு. செக்கப் பண்ணுவார். ஆ இல்லை இல்லை ஓகே ஓகேம்பார். சுகர் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்குது. இப்போ நார்மல் சுகர் தான் இருக்குது.
ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடைய ஞானங்களையும் இந்த வாழும் கலை பயிற்சியினுடைய தத்துவங்களையும் பயின்ற பிறகுதான் உண்மையாகவே மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற தத்துவத்தை இங்கு நான் அறிந்து கொண்டேன். அனைத்திற்கும் இதற்கு தீர்வு கிடைக்கிறது, விடை கிடைக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். உள்ளத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை அது ஏற்படுத்துகிறது. நாம் உடலிலே இருக்கக்கூடிய பல்வேறு கெட்ட செல்களை எல்லாம் நல்ல செல்களாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய உள்ளே ஒரு காற்று உள்ளே செல்வதன் மூலம், நல்ல காற்றை நாம் சுவாசிப்பதன் மூலம், ஒரு நல்ல ஆழமான மூச்சை இழுத்து விடுவதன் மூலம் நம் உள்ளுக்குள்ளே உடலுக்குள்ளே மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்துகிறது. அந்த மாற்றம் என்பது சிந்தனையையும் அது தூண்டுகிறது. அதனால் ஒரு மனிதன் ஒரு நல்ல சிந்தனையை பெறுவனாக மாற்றமடைகிறான்.
சரியில்லாமல் ஒரு வருஷமாக ரொம்ப அவதிப்பட்டேங்க. அலர்ஜி ஆஸ்துமாவில் ரொம்ப என்னால் தூங்க முடியாது. எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டேங்க. அவங்க சொன்னாங்க, இந்த க வாழும் கலைக்கு போங்க, உங்களுக்கு சரியாக போயிருந்தாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. இத்தனை பார்த்து நல்லாகலை, இனி நல்லாகவா போகுதுன்னு போனேங்க. அந்த ஒரு வாரத்துலேயே எனக்கு மனசுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நோயும் நல்லாயிருச்சு. அந்த நாலாவது நாளே நான் இங்கே முதுநிலை பயிற்சிக்கு வந்து இப்போ எனக்கு மனநிலையும் நல்லா இருக்குதுங்க, உடல்நிலையும் நல்லா இருக்குது.
இந்த சுதர்சனகிரியாக்கு அப்புறம் அந்த ரமேஷ் பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். அது வந்து சொன்னால் புரியாது, போய் அதை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ சொல்லும்போதே எனக்கு உடம்புலாம் சிலுக்குது, போய் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு ஒரு மனிதனை சொல்லுவாங்க, அதை அதிலே சொல்லுவாங்க, கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறந்ததுக்கு பின் அப்படின்ட்டு. அதே மாதிரி சொல்லுவாங்க, ஒரு மனித வாழ்விய சுதர்சன கிரியாவுக்கு முன் சுதர்சன கிரியாவுக்கு பின்னுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த அனுபவத்தை வந்து பண்ணணும். பண்ணதுனால என்ன பலன் எனக்குன்னு இருந்தது வந்து கோவம். இப்படின்னா கோவம் வரும், ஆனா கோவம் வரும், ஊனா கோவம் வரும். இதனால நானும் டென்ஷன் ஆகி அடுத்தவங்ககிட்டையும் கெட்ட பேர், ரொம்ப இதுவாக இருந்ததை இன்றைக்கி வந்து மனக்கட்டுப்பாடு, வாழ்க்கை இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பாடம் சொல்லி கொடுத்ததை வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்க மாட்டேன். என்னுடைய அனுபவத்தை பிறர்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்ககிட்ட நான் போய் இதை அட்டன் பண்ணுங்க. வாழ்க்கையில் முன்னேறது எப்படி, அதாவது அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும், முன்னு ஒன்றே ஒன்று மூச்சு, மூச்சை வச்சு நீ வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழணும்னு சொல்லித்தராங்க. இந்த மாதிரி யாருமே சொல்லி கொடுத்தது கிடையாது. ஸோ அதுக்காக குருஜிக்கு கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் வந்து கோர்ஸ் அட்டன் பண்ணால் மாத்திரம் போதாது, இந்த கோர்ஸினுடைய பெருமை மகிமையை போய் உங்களை சுற்றி இருக்கவங்களை சொல்லி நீங்கள் என்ன சந்தோஷப்பட்டீங்களோ, உங்களுக்கு என்ன ஒரு பலன் கிடைச்சிதோ அந்த பலனை அவங்களும் கிடைக்கிறதுக்கு தயவுசெய்து எல்லாரும் உதவி பண்ணுங்க. அதுதான் நம்ம குருஜிக்கு செய்கிற கடமை, வேறு எதுவுமே கிடையாது. நம்ம கட்டுறதை எல்லாரும் கற்றுக்கிட்டு அவங்களும் வாழ்வில் எல்லா இன்பமும் பெற்று வளர்ந்தாலே இந்தியா வந்து ஒரு நல்ல ஒரு நாடாக மாறி எல்லா மனிதருமே வாழும் கழிச்சு பயிற்சி அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஏன் ஜாதி சண்டை வரப்போகுது, மன சண்டை வரப்போகுது, ஒன்றும் வரப்போகிறதில்ல. எல்லாரும் ஒற்றுமையாக வாழலாம். ஜெய் குருதேவ்.
வாழும் கலைக்கு வந்து வாழ்க்கையை ஒரு வைபவமாக எங்களைப் போல் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லோரையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் வலியுறுத்தி கூறுவது என்னவென்றால், மற்றவர்களுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்துக் கொள்வது தனி மனித உணர்விலிருந்து பிரபஞ்ச உணர்விற்கு விரிவடைவதற்கான வழியாகும். நாம் நம்முடைய சொந்த துன்பங்களிலிருந்து சுதந்திரம் பெற வேண்டுமானால் இப்பிரபஞ்சத்தின் துன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனது நிலை என்ன, நான் இந்த உலகத்திலிருந்து என்ன லாபம் பெற முடியும் என்று எண்ணுவதற்கு பதிலாக இந்த உலகத்திற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று எண்ணுங்கள் என்று பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் அறிவுறுத்துகிறார். அந்த வகையில் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற உயர்ந்த நோக்குடன் சர்வதேச அரசு சாரா தன்னார்வ நிறுவனமான வியக்தி விகாஸ் கேந்திரா ஆரோக்கியம், சுகாதாரம், ஒற்றுமை, நலிந்தோர்க்கு ஆதரவு, மனித நேயம் என்ற ஐந்து குறிக்கோள்களுடன் மக்கள் நலத் திட்டங்கள் பலவற்றை இந்தியா முழுவதும் செயல்படுத்தி வருகின்றது. பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களின் இனிய இறை நற்செய்திகள் புத்தகங்கள் மற்றும் ஒலி ஒளி பேழைகள் வடிவில் கிடைக்கின்றன.
அன்பு இதயங்களே, பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களின் வாழும் கலை பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். நோயற்ற வாழ்வுடன் நீடித்த ஆயுள் பெற்று ஜாதி, மதம், இனம், நிறம், மொழி என்ற எந்தவித வேறுபாடும் இன்றி உங்கள் வாழ்க்கை ஒரு வைபவமாக ஆகட்டும். ஜெய் குருதேவ்.